நோயை பற்றி சொன்னேன். அந்த நோய் தீர்வதற்கு சித்த வைத்தியம் மிக முக்கியமானது. இந்த சித்த வைத்தியத்தில் நான்கு வகை இருந்து வகை இருக்குது. நம்ம ஒன்று தான் நினைச்சிட்டு இருக்கோம், நாலு இருக்கு சித்த வைத்தியங்கள்ல. ஒன்று தேவ வைத்தியம், இரண்டாவது மானிட வைத்தியம், மூன்றாவது அசுர வைத்தியம், நான்காவது மானசீக வைத்தியம். இப்படி நாலு இருக்கு. நாலுமே சித்த வைத்தியம் தான். முதல்ல சொல்லப்பட்ட தேவ வைத்தியம் எது அப்படின்னு சொன்னா, மந்திரங்களாலும் பரிகாரங்களாலும் அந்த நோயை நீக்குவது. இதெல்லாம் தேவ வைத்தியம். மந்திர பரிகாரம் செய்து அந்த நோயை நீக்கலாம். அடுத்ததாக மானுட வைத்தியம். இதைத்தான் நம்ம பார்த்துக்கோ. மூலிகை மருத்துவ சித்த மருத்துவ மருந்து வகைகள், இந்த உலோகங்கள் சேர்ந்த மருந்து வகைகள், பஸ்பம், மூலிகைகள், பச்சிலைகள், இதை கொண்டு நோய் தீர்க்கு. இது வந்து மானுட சித்த வைத்தியம். அதுக்கடுத்து ஒரு வைத்தியம் இருக்குது, அது அசுர வைத்தியம். இது வந்து அறுத்தல், ஆபரேஷன் சொல்லணும்னா அறுத்தல், குத்துதல், தைத்தல், இந்த வைத்தியம். நான்காவது ஒரு வைத்தியம் இருக்குது, இது மிக மேலான வைத்தியம், சிறந்த வைத்தியம். இதுதான் தமிழர்கள் மிக நீண்ட காலமாக பயன்படுத்திய வைத்தியம், இன்றும் பயன்பட்டுக் கொண்டிருக்கின்ற வைத்தியம். அதைத்தான் இப்ப நாம செய்துட்டு இருக்கோம். அது மானசீக வைத்தியம் பேர். அருளாளர்கள் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் உள்ளிட்ட அருளாளர்கள் பாடிய அந்த திருநோக்கில், அவர்கள் திருநோக்கில் பாடிய அந்த பாடலை பாடி நோய் தீர்ப்பது, இது மானசீக வைத்தியம். இது சிறந்த வைத்தியம். அருள் மந்திரங்கள் இது தமிழ்லே இருக்குது, அதான் சிறப்பு. இது மேலான வைத்தியம். அதாவது உங்களுக்கு எளிமையா இன்னொரு இன்னொரு வகையில சொல்றேன். இந்த நான்கு வைத்தியத்திலையும் பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த நிலத்தினுடைய கூறுல தான் அந்த பச்சிலை. பச்சிலை எங்க இருந்து வருது? நிலத்துல இருந்து வருது. மூலிகை எதுல இருந்து வருது? இதுதான். இது நீங்க சித்த மருத்துவமா இருந்தாலும் சரி, ஆயுர்வேதமா இருந்தாலும் சரி, அலோபதி மருத்துவமான பிற எந்த வைத்தியங்களா இருந்தாலும் இந்த நிலத்தில் இருந்த கூறு கூறு அதுதான் மெடிசன்ஸ், மருந்து. இது நிலத்தின் கூறு. அந்த நிலத்தின் வழி அந்த மருத்துவம் செய்து நிலத்தின் கூறாக அந்த மருந்துகளை கொடுத்து நீக்குவது, நோயை நீக்குவது இல்லைங்களா? இது ஒன்று. அடுத்து நிலத்துக்கு அடுத்து நீர் இருக்கு, பஞ்சபூதங்கள். நீர் வைத்தியம் ஒன்று, நீரை கொண்டு இல்லைங்களா? இது நம்ம வாட்டர் தெரபி அப்படின்னு சொல்லுவோம், ஆங்கிலத்தை இப்ப சொல்றாங்க. இந்த நீர் வைத்தியம் நிறைய நாள் உண்டு. இது நீர் பட்டின்னு சொல்லுவாங்க. சில நீர் நீர் பட்டி கொண்டா அந்தந்த உடம்புடைய பாகங்கள் அதை அதை செய்யும் போது அந்த அந்தந்த பாகங்களுடைய நோய்கள் எல்லாம் நீங்கும். நீர். நெருப்பு, ஹீட் ட்ரீட்மெண்ட், அது உங்களுக்கு தெரியும், அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நான்காவது காற்று.
பிராணயாமத்தை முறையாக செய்வதன் மூலம், மூச்சு பயிற்சி செய்வதன் மூலம் நோயை நீக்கிக் கொள்ள முடியும். இது இல்லைங்களா? நான்கு பூதங்களை சொன்னோம். இது ஒவ்வொன்றும் அது அதுக்கு மேலங்க. நீல நிலத்தை விட நீர் மேலே, சூக்குமம். சூக்குமமாக ஆக வீரியங்கள் ஜாஸ்தி, அதனுடைய சக்திகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். நீரை நிலத்தை விட நீருக்கு சக்தி அதிகம், நீரை விட நெருப்புக்கு அதிகம், நெருப்பை விட காற்றுக்கு அதிகம், காற்றை விட ஆகாயத்துக்கு மிக அதிகம். இந்த ஆகாயத்தினுடைய கூறு அப்படின்னு சொன்னா அதான் என்ன சப்தம், அதான் மந்திரங்கள் இல்லைங்களா? நம்ம சமஸ்கிருதத்திலே மந்திரங்களுக்கு, தமிழ்ல இப்ப நம்ம படிச்சுக்கிட்டு இருக்க தமிழ் மந்திரங்கள், தமிழ் வேதம், அருளாளர்கள் அடி, இந்த மந்திரங்களை நாம் உச்சரிக்க உச்சாடனம் செய்ய செய்ய நோய் நீங்கும். இதைத்தான் நம்ம இந்த நான்கு வைத்திய முறைகளை சொல்லுவோம். ஆனா ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் நீங்க ட்ரீட்மெண்ட் வந்து ஒவ்வொன்றுக்கும் சக்தி அதிகம். நீங்க சொல்ல போனா இப்போது பலரும் எடுத்துக்கொண்டிருக்கின்ற வைத்தியம்னா நிலத்தினுடைய கூறுகள் தான் இல்லைங்களா? அது சித்த வைத்தியமோ அல்லது அலோபதியோ எந்த வைத்தியமா இருந்தால் நிலத்தினுடைய கூறை தான் நம்ம மெடிசின்ஸாக நம்ம எடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுக்கும் நுட்பமான கூறுகளை எடுக்கும் போது அந்த நோயானது விரைந்து நீங்கும். இது நம்ம பெரியவங்க கண்டறிந்து சொல்லியிருக்கிறார்கள். இது ஒண்ணு. இப்ப இந்த நோய் தீர்க்கின்ற முறைகள்ல நம்ம தேவ அந்த தேவார திருவாசகம் எவ்வளவு முக்கிய பங்கு வகிக்கின்றதை நம்ம தெரிந்து கொள்ளணும். நம்ம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதெல்லாம் நம்ம நம்ம ஞாயிற்றுக்கிழமை பெருசா நமக்கு வேலை இருக்காது, அதுக்காகத்தான் வச்சிருக்கோம். அது மாலை நேரத்துல, அதாவது தேவார திருவாசகங்கள் ஒன்று காலை எட்டு மணிக்குள்ள பாடி பரவ வேண்டும். அதுக்கடுத்து சொன்னா சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள வச்சுக்கணும். அந்த நேரம் வந்து மிக சாத்வீக நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரங்களில் இதை பயில்வது, கேட்பது, தியானம் செய்வது, இந்த ஆன்மீக காரியங்களுக்கெல்லாம் மிக உகந்தது. அதை நம்ம அந்த நேரத்தில் அதை நம்ம செய்யும்போது சிறப்பு. அது நம்ம கோயிலில் உட்கார்ந்து சிந்திக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு முருகநாதருடைய பெருங்கருணை. இல்லைன்னா நூறு இல்லை ஆயிரம் லட்சம் கோடி மடங்கு பலன் அதிகம். எந்த ஒரு தவமும் ஜெபமும் எங்கு செய்தால் சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் செய்யறதை விட நூறு மடங்கு அதிகம் நம்ம ஆற்றாங்கரை ஓரத்திலேயோ புனித தீர்த்த கரையிலேயோ திருக்கோயிலில் செய்வதெல்லாம் மிக உயர்ந்த உயரிய பலனை கொடுக்க வல்லது. அந்த வகையிலே நமக்கு முருகநாதனுடைய பெருங்கருணையால பல வருடங்களாக நம்ம சிந்திக்கின்ற பாக்கியத்தை நமக்கு சாமி கொடுத்திருக்கின்றார். அவருக்கு நாம் அவருடைய பொன்னார் திருவடிக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்து நூத்தி முப்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருப்பராய்த்துறை. அப்புறம் நிறைய அன்பர்கள் நம்ம பெரியவங்களுக்கு மட்டுமா சொல்லணும், சிறிய குழந்தைகள் நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் கூட நன்னெறி சம்பந்தமான பல விஷயங்களை சொல்லுங்கன்னு பல நாள் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அதனால நம்ம அந்த ஒவ்வொரு பல செய்திகளையெல்லாம் அரிய செய்திகளையும் நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் நம்ம பெரியவங்க கேட்டு இதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லலாம். அப்படி நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்மளுடைய குழந்தைகளை நன்னெறிப்படுத்துவது மிகச் சிறந்தது. இந்த நன்னெறியாவது நமச்சிவாயவே ஞானசம்பந்தருடைய வாக்கு. அந்த நன்னெறியை எது நல்ல நெறி எது கெட்ட நெறி நமக்கு தெரியல, அதான் பிரச்சனையே. இன்னைக்கு எல்லாமே நெறின்னு சொல்றோம், எது நல்ல நெறி அப்படின்றதான் முக்கியம். அதை நம்ம வாரந்தோறும் நம்மளுடைய எதிர்கால தலைமுறை ரொம்ப சிறந்தது இல்லையா? நம்ம வீட்டு குழந்தைகள் சந்ததிகள் சிறப்புடன் வாழ நம்ம அதனுடைய பல செய்திகளை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். அதில் முதல் செய்தியைத்தான் நான் மலையேற்றத்தை அன்பை நான் உங்களுக்கு சொன்னேன் அந்த கதை வடிவத்தில். இன்னொன்னே சொல்லிட்டு நம்ம திருப்பராய்த்துறைக்கு அந்த பதிகத்துக்கு வரலாம். நாம் வாழக்கூடிய நிலை சுற்றுச்சூழல் மிகவும் முக்கியம். இன்னைக்கு சுற்றுச்சூழல்னு சொன்னா பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கு அதுக்கு போயிடுறோம், இந்த மாசு கட்டுப்பாட்டுக்கு போயிடுறோம். தூசி வருது, ஒளி மாசு, தூசி மாசு, அழுக்கு அப்படின்னு போடுறோம். அது ரெண்டாவது. தொல்லை எறும் பிறவி சூழும் தலை நீ, நம்மளை சூழ்ந்து தலைகள் நிறைய இருக்கு. நெல் வளருது, வளர விடுதா? இது களைகள், பக்கத்துல களை முளைச்சிட்டு நெல்லை வளர விட மாட்டுக்கு. இந்த களைகளை நாம் கவனமாக களைய வேண்டும். சுற்றுச்சூழல் மிக மிக முக்கியம் ஆன்மீகத்திற்கு. ஒரு தமிழகத்திலே ஒரு அரசர் வாழ்ந்தார். அவர் ஒரு பட்டத்து யானை செல்லமா வளர்த்தார். அந்த யானை ரொம்ப அன்பான, பட்டத்து யானைன்னா ரொம்ப கம்பீரமா இருக்கும், ஆனா ரொம்ப அன்புடைய யானை, அமைதிய சாந்த சுரூபியான யானை. அந்த யானைகிட்ட சின்ன குழந்தைகள் கூட மேலே ஏறி விளையாடும். சின்ன சின்ன குழந்தைகள் கூட மேறி அது அது பாட்டுக்கு அமைதியாக சந்தோஷமா அது இருக்கும். அப்படி அன்பான யானை. அந்த யானையை கண்டா அந்த நாட்டு மக்களுக்கு அரசர் முத கொண்டு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த யானைக்குன்னு ஓய்வு நேரத்துக்கு தனியாக ஒரு கொட்டில் அமைச்சு கொடுத்துருப்பாங்களே, யானை சாலை, அப்படி ஒரு மன்னர் அடைச்சு அமைச்சு கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கு பக்கத்தில் ஒரு காலி இடம் இருந்தது, அதுக்கு ஒரு செட்டு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. இந்த யானை மீது அந்த நாட்டில் உள்ள சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை அன்பு செலுத்துவாங்க. அந்த யானையும் அவர்கள் மீது மிக அன்பு செலுத்தி வந்தது. அவ்வளவு எல்லாருக்கும் பிரியமான யானை. பயப்படவே மாட்டாங்க அந்த யானைகிட்ட போறதுக்கு. செல்லமா சின்ன குழந்தை கூட போயிட்டு வந்துடும், அப்படி இருந்தது. அந்த சமயத்துல சில நாட்கள்ல அந்த ஊர்ல திருடர்கள்லாம் சற்று அதிகமாயிட்டாங்க. அஞ்சு திருடன், பத்து திருடன், இருபது அதிகமாக போய் அந்த திருடர்கள்லாம் இரவுல போய் எங்கேயாவது ஒரு மீட்டிங் போடணும்னு நினைச்சாங்க. ஒரு கூட்டம். அவங்க ஒரு இடத்த தேர்ந்தெடுத்தாங்க. எங்கேயும் இல்லாமல் யானை கொட்டிலுக்கு பக்கத்தில் ஒரு காலி இடம் இருந்ததுல செட்டு போட்டு மண் வச்சிருந்தாங்க இல்லையா, அங்கே போகலான்னு ஒரு திருடன் சொன்னான். ஆமாம்மா, அங்கே யாரும் வரமாட்டாங்க, அங்கே போயிடலாம் அப்படின்ட்டு அங்கே போயிட்டாங்க. முதல் ரெண்டு திருடன் வந்தால் பார்த்தா ஒரு ஐம்பது திருடன் வந்து ஒரு மீட்டிங் போடுவாங்க. இன்றைக்கி என்ன செஞ்சேன், நான் அந்த வீட்டில் திருடுறேன், இன்றைக்கி உன்னை கொலை செஞ்சேன், ஒருத்தனை குத்துனேன், வெட்டுனேன், இப்படி தான் இப்படி ஒரு மூணு மணி நேரம் பேசுவாங்க. அவனை கொன்றேன், இவனை குத்துனேன், இவனை வெட்டுனேன், அவங்களுடைய பத்து பங்கு பத்து பவுன் சங்கிலியை பிடுங்கிட்டு வந்தேன், இப்படி ஒருத்தனை வற்புறுத்தினேன், அவனை அவனை அடித்தேன், இப்படி இப்படியே ஒரு மூணு நாலு மணி நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் விடிய போகிறதுல எல்லாம் கலைஞ்சு போயிடுவாங்க. இப்படியே நாள்தோறும் நடந்துக்கிட்டே இருந்தது. ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆச்சு.
யானையை, பட்டத்து யானையை மன்னர் வந்து வீதி உலாவுக்கு கூட்டிட்டு போங்கன்னாரு. யானை பாகர்கள் வந்து அந்த பட்டத்து யானையை அணைச்சி தே வீதியில வந்தாங்க. அந்த வீதியில வந்தோடனே அந்த யானைக்கு படுகோபம் வந்துச்சு. போற வாரவங்களெல்லாம் மிதிச்சுட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. யானை பாகன் வந்து தடுத்து நிறுத்து பார்த்தான், கேட்கல. அந்த யானை பாகனையும் போட்டு ஒரு மிதி மிதிச்சு கொன்றுச்சு. உதவி யானை பாகன் வந்தான், அவனையும் பிடிச்சி ஒரே மிதி. இப்போ எல்லாருமே மன்னன்ட்டு சொன்னாங்க, நல்லா இருந்த யானையை இப்படி மதம் பிடிச்சி போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. அப்புறம் மன்னர் எல்லாம் சங்கிலியெல்லாம் போட்டு கட்டி ஒரு இடத்துல வச்சாங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் அமைச்சர்கிட்ட தான் ஆலோசனை கேட்பாங்க மன்னர்கள்லாம். அமைச்சர்கள்லாம் அறிவுடையவர்களாக இருந்தாங்க அந்த காலத்தில். இப்போ இருந்தால் சரிதான். அமைச்சரை கூப்பிட்டாங்க, இதுக்கு என்ன செய்யறது, தீர்வு என்ன? நல்லா இருந்த யானை திடீர்னு எப்படி மதம் பிடிச்சிட்டு யானை பாகனே கொன்று விட்டதே, இது எப்படி வந்ததுன்னு நீங்கள் தீர விசாரித்து அதுக்கான பதிலை சொல்லுங்க, அந்த யானையை நம்ம குணப்படுத்துவதற்கான வழியையும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அமைச்சர் பார்த்தார், யானை வழக்கமாக இருக்கிற கொட்டிலே போய் அந்த போய் கட்டி வைங்க, யானை சாலைன்னு யானை சாலை கட்டிட்டாங்க. அங்கே உள்ள பாதுகாப்பு சேவர்கள்லாம் ஒரு பத்து பேர் அழைச்சாங்க. காலையிலிருந்து இரவு வரை இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டாங்க. எல்லாம் சொல்றாங்க, இரவு வந்து ஒரு பத்து பன்னிரெண்டு மணிக்கு சில திருடர்கள் வருவார்கள், யானை கொட்டிலுக்கு பக்கத்தில் இருந்துப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு நேரம் மூணு மணி நேரம் இருப்பாங்க. அப்புறம் விடிய போகிற நேரத்தில் நாங்கள்லாம் வருவதை பார்த்து ஓடிடுவாங்க. இப்படி நாங்கள் பலமுறை வந்து அவங்கள விரட்டி விட்டுருக்கோம். இப்படி ஒரு ரெண்டு மூணு மாசமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவர் புரிந்து கொண்டார். அதுக்கு என்ன பண்ணாங்க, யானையினுடைய யானை சாலையை வேறொரு இடத்துக்கு மாற்றுங்கள் அப்படின்னார் அமைச்சர். வேறொரு புதிய இடத்துக்கு மாற்றி அந்த யானையை கட்ட சொல்லி அது பக்கத்தில் ஒரு சிறு சாலை அமைச்சு நல்ல துறவிகளும் ஞானிகளையும் ஆச்சாரியர்களையும் அங்கே அமர வைத்து ஒரு அஞ்சு மணி நேரம் அவங்களுக்குள்ள உரையாட சொன்னார். இப்படி நாள்தோறும் உரையாடுங்கள், நல்ல நெறிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள், இல்லைங்களா? நல்ல நெறிகள், பிறருக்கு உதவுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், பிறருக்கு சேவை செய்தால் என்னென்ன இன்பங்கள் கிடைக்கும், எல்லோரும் சந்தோஷமாக அன்பு வயப்பட்டால் அன்புடையவர்களானால் என்ன, துறவிகளுக்கு ஞானிகளுக்கு கேட்கவா வேணும். மணிக்கணக்கில் பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு ஒரு மாசம் பேச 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 இதையெல்லாம் அந்த யானை கேட்டது. முதல்ல எதை கேட்டுச்சு? திருடர்களுடைய பேச்சை கேட்டுச்சு. கடைசியில் என்ன, கொலை செய்தது. தன்னுடன் இருப்பவர்களே கொலை செய்து விட்டது. ஆனால் ஞானா ஞானிகளும் துறவிகளும் அவர்களுடைய வாக்குகளும் நல் வார்த்தைகளும் கேட்க கேட்க யானை சாந்த சுரூபமாயிருச்சு. மூணு மாசம் ஆச்சு. துறவிகள் ஞானிகள்லாம் அவங்கவுங்க இல்லத்துக்கு போக சொல்லிட்டாங்க. அந்த யானையை வெளியில கூட்டிட்டு வந்தாங்க. அதுவா சாந்தமா இருந்தது. ஒரு பத்து பதினஞ்சு குழந்தைகளை அது பக்கத்தில் விட்டாங்க. வழக்கம் போல ஏறி விளையாட ஆரம்பிச்சு குழந்தைகள் எல்லாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் வாழக்கூடியது பெருசு இல்லை, நம்மளை சுற்றி இருக்கின்ற சூழல், நம்மளை சுற்றி இருக்கிறவர்களுடைய நிலையை வைத்துதான் நம்மளுடைய வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுகின்றது.
அப்ப நம்மளை சார்ந்தவர்கள், சுற்றி இருப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் நிர்மாணிக்க வேண்டும். இதை நம்ம குழந்தைகளுக்கே சொல்லிக் கொடுக்கணும். யாரை சார்ந்திருக்க வேண்டும், யாருடன் பழக வேண்டும், யாருடைய சுற்றுச்சூழல்ல நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதைத்தான் பெரியவங்க சொன்னாங்க. அதைத்தான் இது சைவ சித்தாந்தம் உயர்ந்த கருத்து. சார்ந்ததன் வண்ணம் மாதல். உயிரினுடைய இலக்கணம் என்ன? சாந்தம். எதை சாருகின்றோமோ அந்த வண்ணமாக போய்விடும். யானை உயிர் தான், அது திருடர்களை சார்ந்து நின்னது, அதே புத்தி யானைக்கு வந்தது. நல்லோர்கள் ஞானிகளை சார்ந்து மூன்று மாதம் நின்றது, நல்ல தன்மையை அது பெற்றது. இதுதான் முக்கியம். ஆகவே நல்ல சுற்றுச்சூழல் வேணும். இதுதான் மாணிக்க வாசக பெருமான் திருவாசகம் முழுவதும் அவர்கிட்ட ஒண்ணு கூட எனக்கு கொடு அதை கொடுன்னு கேட்கவே இல்லை. அறுநூத்தி ஐம்பத்தாறு பாடல்கள் பாடுற ஒரு பாட், ஒரே ஒரு பாட்டுல மட்டும்தான் எனக்கு இது வேணும்னு கேட்டார். மற்ற எதுலையுமே எதுவுமே வேணான்னு சொல்லிட்டார். அந்த ஒண்ணு மாணிக்க வாசக பெருமான் சாமிகிட்ட ஒண்ணு கேட்டார்னா அது எவ்வளவு முக்கியம். இந்த சுற்றுச்சூழல்ல தாங்க அவர் கேட்டார். உடையாள் உண்டன் நடுகிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பெருமானே, உன்னுடைய அடியார் யாரெல்லாம் இருக்காங்க அவங்களுடைய திருக்கூட்டத்துக்குள்ள என்னை கொண்டு வச்சிரு, நான் உய்ந்து விடுவேன், மேலான நிலையை அடைவேன், உன்னுடைய அருளையும் எளிதாக பெற்று விடுவேன் என்றார். உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. அப்ப இறைவன்ட்டு நம்ம கேட்கிற சிறந்தது என்ன? சாமி உங்க மீது நான் அன்பு செலுத்தணும், எனக்கு அன்பை கொடுங்க முந்தின சொன்னேன். இப்ப உன்னுடைய அடியார்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட உடைய நட்பை எனக்கு கொடு, அவங்க திருக்கூட்டத்திலே கொண்டு என்னை வச்சிரு அப்படின்னு இந்த உயர் பிரார்த்தனையை செய்தால் எவ்வளவு உயரிய பலன் கிடைக்குமோ அதை விட உலகத்தில் சிறந்தது எதுவும் கிடையாதுங்க. அதுதான் முக்கியம். அபிராமி பட்டரும் அம்பிகைட்ட நாளைக்கு ஆடி பூரம் இல்லைங்களா, அம்பிகைட்ட பிரார்த்தனை பண்றார். பதினாறு செல்வங்களை கேட்டார். கலையாத கல்வி, குறையாத வயது, ஒரு கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழு கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும், தவறாத சந்தானமும், தாழாத கீர்த்தியும், மாறாத வார்த்தையும், தடைகள் வாராத உடையும், தொலையாத நிதியமும், கோணாத கோளும், ஒரு துன்பமில்லாத வாழ்வும் சொல்லிட்டு துய்யனின் உள்ளத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். உன்னுடைய தொண்டரோடு என்னை கூட்டு வச்சிருக்க பாரு, இது பதினாறு செல்வத்துக்கு மேலான செல்வம், அவன் எனக்கு கொடுத்துரு நிறைவுல கேட்கிறார். அதான் உயர்ந்த செல்வம். ஆகவே நம்மளுடைய சுற்றுச்சூழல் நல்லபடியா அமையணும்னு நம்ம முருகநாதர் வேணும். முருகநாத பெருமானே, உன்னுடைய அடியார்கள் யார் யாரோ அவங்க கிட்ட என்னை இப்படி சேர்த்துரு.
உன் மீது அன்பு பெருக நான் என்ன செய்ய வேணுமோ அதை எனக்கு கொடு அப்படி என்று கேட்க வேண்டும். இங்கு திருப்பராய்த்துறையில் திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருள்கின்றார். நிறைவு பதம் மேகராக குறிஞ்சி பண்ணில் அருள்கின்றார். இந்த பாடல் முழுதும் வெந்நீர் அணிந்த பெருமான் வேதத்தை கொடுத்தவரும் அவர்தான், ஓதுவதும் அவர்தான், அந்த வேதத்துக்கு பொருள் சொல்பவரும் அவர்தான் சொல்றார். இந்த பதிகம் முழுவதும் வேதம் அருளியதும் அவர்தான், வேதம் ஓதுபவரும் அவர்தான், அந்த வேதத்துக்கு விரித்து பொருள் சொல்பவரும் அவரே என்று பெருமான் அருள்கின்றார். அதுமாதிரி தமிழ் வேதம் அருளியதும் அவர்தான், அதுக்கு சிந்திக்க வைப்பதும் அவர்தான், பொருள் சொல்ல வைப்பதும் அவர்தான், எல்லாம் இறைவனே. நிறைவு பாடல்ல ஒரு சிறந்த கருத்து ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்களுடைய பயனை சொல்கின்றார். செல்வம் மல்கிய செல்வர் பராய்த்துறை. பராய்த்துறை என்ற ஒரு திருச்சிக்கு போற வழியில இருக்கு, ரோட்டு மேலே தான் அந்த திருக்கோயில் இருக்கு. அந்த பராய்த்துறை ஊர்ல சிவஞான செல்வர்கள் நிறைய இருந்தாங்க. சிவஞானம் இப்ப நம்ம கற்றுக்கொண்டது சிவஞானம். இந்த சிவஞானத்தை உடைய செல்வம் செல்வர்கள் நிறைந்து இருந்தார்களாம். அவர்களுக்கு பொருள் செல்வமும் நிறைந்திருந்ததாம். சிவஞான செல்வம் வந்துட்டாவே பொருள் செல்வம் வந்துடும், தானாக வந்துடும். அதை போய் நம்ம பெருசா தேட வேண்டியது இல்லை. சிவஞான செல்வம் உடைய அதனுடன் பொருள் செல்வமும் நிறைந்த செல்வர்கள் நிறைந்து வாழக்கூடிய திருப்பராய்த்துறையில் வீற்றிருக்கின்ற பெருமான் அவர் அருள் செல்வர், அருளை வாரி வாரி கொடுக்கக்கூடிய செல்வர். அத்தகைய செல்வர் ஞான செல்வரான யாரு? திருஞான சம்பந்த பெருமான். அவர் வந்து அருட்செல்வர், சிவஞான அருட்செல்வர் ஆகிய திருஞான சம்பந்தர் பாடிய இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ செல்வாய செல்வம் தருபவர் யாரு? சிவபெருமான். செல்வாய செல்வம்னா செல்வங்களுக்கெல்லாம் மேலான செல்வம். செல்வங்கள் நிறைய உண்டு. நம்ம பொருள் செல்வம் மட்டும் பொருள் இல்லை, காசு பணம் துட்டு மட்டும் பொருள் இல்லை. காசு பணம் வீட்டு வீடு மனை வாசல், குழந்தை இருக்குல்ல குழந்தை செல்வம், கல்வி செல்வம், இப்படி சகல செல்வங்களுக்கும் மேலான ஒரு செல்வம் உண்டு. செல்வாய செல்வம், அது முக்தி செல்வம். அப்படிப்பட்ட முக்தி செல்வத்தை தரக்கூடிய சிவபெருமான் மீது பாடப்பட்ட இந்த திருஞான சம்பந்தர், அருள் செல்வரான திருஞான சம்பந்தர் பாடிய இந்த திருப்பதிகத்தை, தேவார பாடலை யாரெல்லாம் மனமுருகி பாடுகிறார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் சகல செல்வமும் பெறுவார்கள். அதுக்கு மேல வேணும், சகல செல்வத்தையும் பெறுவார்கள் என்று அருள்கின்றார்.
அப்படி அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னார். திருஞான சம்பந்த பெருமான் ஒரு செல்வத்தை கொடுக்கிறார். அது எந்த செல்வம்? இப்ப நம்ம கையில வச்சிருக்கோமே அந்த செல்வம், அது அழியா செல்வம். மற்ற செல்வத்துக்கெல்லாம் அந்த வார்த்தை போலங்க, அழியாத தமிழ் செல்வம், செந்தமிழ் செல்வம். இது அழியவே அழியாது. யாருடைய வாக்கு? திருஞான சம்பந்தருடைய வாக்கு. ஆயிரத்தி இன்றைய இலக்கம் பார்த்தா ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு பாடப்பட்டது. இன்று இருக்குதா இல்லையா? பாடிக்கொண்டு இன்னும் என்றும் இருக்கும். எனவே அழியாத தெய்வ தமிழ். இந்த அழியாத தெய்வ தமிழ் இருக்கிற வரைக்கும் தமிழ் இருக்கும். அப்ப தமிழுக்கு அழிவில்லை. அதனாலதான் திருஞான சம்பந்தர் சொல்வார், அழிவற்ற செந்தமிழ் செல்வம். திருஞான சம்பந்தர் அருளிய இந்த அழிவற்ற செந்தமிழ் செல்வமான தேவாரத்தை யாரெல்லாம் மனம் உருகி ஓதுகிறார்களோ அவர்களுக்கு சகல செல்வமும் கிடைப்பது உறுதி என்று ஆணையிட்டு அருளிய அருமையான இந்த திருப்பதிகத்தை நாம் திருப்பராய்த்துறை மேவிய செல்வரான செல்வாய செல்வம் தரக்கூடிய அத்தகைய செல்வரான சிவபெருமான் திருவடிக்கும், முருகர் திருமுருகநாத பெருமான் திருவடிக்கும், திரு ஞானசம்பந்த பெருமானுடைய அருள் செல்வர் திருவடிகளை வணங்கி இந்த பதிகத்தை விண்ணப்பிப்போமாக. திருச்சிற்றம்பலம்.